அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமன தேர்வு அலகு ஒன்பதுல புதுக்கவிதை என்னும் தலைப்பில் வல்லிக்கண்ணன் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். வல்லிக்கண்ணனின் இயற்பெயர் ரா சு கிருஷ்ணசாமி. சொந்த ஊர் நெல்லை அருகே உள்ள ராஜவல்லிபுரம். வல்லிக்கண்ணன் நவம்பர் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நாங்குநேரி அருகே உள்ள திசையன் விளை என்ற ஊரில் ரா மு சுப்பிரமணிய பிள்ளை மகமாயி அம்மையார் இணையருக்கு பிறந்தார். வல்லிக்கண்ணனின் தந்தை அரசு பணியில் உப்பளங்களை ஆய்வு செய்யும் ஆய்வாளராக இருந்தார். ஒரு வயது வரை திசையன் விளையில் வாழ்ந்தார் வல்லிக்கண்ணன். இரண்டாவது வயதில் தூத்துக்குடியிலும், மூன்றாவது வயதில் ஒட்டப்பிடாரத்திலும், நான்காவது வயதில் கோவில்பட்டியிலும் வசித்தார். ஐந்தாவது வயதில் கோவில்பட்டியில் உள்ள ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்தில் சில மாதங்கள் கல்வி பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறு வயதுல இருபத்தி ஆறு முதல் ஸ்ரீவைகுண்டம் அருகிலுள்ள பெருங்குளம் என்ற ஊரில் மூன்றாம் வகுப்பு வரை கல்வி பயின்றார். நான்காம் வகுப்பை திருநெல்வேலி மந்திரமூர்த்தி உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். பத்தாம் வகுப்பு வரை பாளையங்கோட்டை தூய சவேரியார் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். பரமக்குடியில் அரசு பணிபுரிந்த காலகட்டத்தில் டைப்ரைட்டிங்கில் லோயர் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றார். இந்தி மொழியையும் கற்றார். எத்தனை ஊர்களில் பாருங்களேன், எத்தனை பள்ளிகள்ல அவரது வாழ்க்கை. அந்த நீண்ட அனுபவம் கூட பிற்காலத்துல வந்து ஒரு புதுக்கவிதையில வந்து ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பாக்குறப்ப ஆரம்ப காலத்துல ராமநாதபுரம் பரமக்குடியில விவசாய டெமான்ஸ்ட்ரேட்டர் ஆபீசர், ஸ்டோர் கீப்பர் என்ற பணியில வந்து அரசு பணி அது, அதுல கொஞ்சம் காலம் பணியாற்றி இருக்கிறார். இலக்கியத்தின் மேல் கொண்ட விருப்பத்தினால் அந்த பணியிலிருந்து விலகிறார், அரசு பணியிலிருந்து விலகிறார். விலகி முழு நேர இலக்கியவாதியாக மாறுறாரு. முழு நேர இலக்கிய பணிக்குள் நுழையிறப்போ தான் பேரை வந்து கிருஷ்ணசாமிங்கிற பேர்ல எழுதுறதுக்கு அவர் விரும்பாம ஒரு புனை பெயரை சூட்ட விரும்புறப்போ தான் சொந்த ஊரான ராசவல்லிபுரத்துல இருந்து வள்ளிங்கிற பெ பெயரையும் கிருஷ்ணசாமி அப்படிங்கிற பேர்ல இருந்து கிருஷ்ணனுக்கு மாற்று பெயரான கண்ணனையும் சேர்த்து வல்லிக்கண்ணன் என்ற பெயருடன் முழு நேர இலக்கியவாதியாக இலக்கிய உலகுக்குள்ள அவர் நுழைகிறாரு. இவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து தன் தமையன் அசோகனுடன் பின்னர் தம்பி கோமதி நாயகத்துடன் வாழ்ந்தார். இதழியல் அப்படின்னு பார்க்கிறப்ப திருவி கல்யாண சுந்தரனார் நடத்தி வந்த நவசக்தி என்ற வார இதழின் உதவி ஆசிரியராகவும், மேகி திருவேங்கடம் நடத்தி வந்த லோகசக்தி, பாரத சக்தி என்ற இதழ்களின் ஆசிரியர் குழுவிலும் பணியாற்றி கொண்டிருந்த சக்திதாசன் சுப்பிரமணியன் என்ற பத்திரிகையாளர் இதழ்களுக்கு சந்தா சேர்க்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது பரமக்குடிக்கு வந்து வள்ளிக்கண்ணனுடன் தங்கினார். அவர் வல்லிக்கண்ணனின் மனதில் பத்திரிகையாளர் ஆக வேண்டும் என்ற ஆசையை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் பரமக்குடியிலிருந்து மாற்றலாகி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவைகுண்டம் என்ற ஊருக்கு வந்தார். அரசு பணியில் இருந்து கொண்டு கதைகளை எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்புவதை கண்டித்து அவருடைய மேலதிகாரி ஆணையிடவே அரசு பணியை ராஜினாமா செய்தார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், விவசாய டெமான்ஸ்ட்ரேட்டர் அந்த ஆபீஸ்ல வந்து ஸ்டோர் கீப்பரா வேலை பார்த்தார். அப்பவே எழுத தொடங்கிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து திருநெல்வேலிக்கு ஸ்ரீவைகுண்டத்தை ஊருக்கு வந்து அங்க பணிபுரியிறப்பதான் எழுதுறார். அரசு பணியில் இருக்கவங்க மாற்று பணி செய்யக்கூடாதுங்கிற விதிப்படி மேலதிகாரி அவருக்கு வந்து ஆணையிடுறதுனால அரசு பணியா இதழ் பணியா எழுத்து பணியா அப்படின்னு பாக்குறப்ப வல்லிக்கண்ணன் எழுத்து பணியை தான் தேர்ந்தெடுக்கிறாரு. அரசு பணியை ராஜினாமா செய்யறார். ராஜவல்லிபுரத்தில் இருந்து கொண்டு இதய ஒளி என்ற கையெழுத்து பத்திரிகையை தயாரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் திருநெல்வேலியில் நெல்லை வாலிபர்கள் சங்கம் என்ற அமைப்பை ஆரம்பித்தார். அதில் தன் வாழ்நாள் நண்பரான தி க சிவசங்கரனை சந்தித்தார். மே இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு அன்று வல்லிக்கண்ணன் இதழ்களில் பணியாற்றும் ஆர்வத்துடன் திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு நடந்தே பயணமானார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன், திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு நடந்தே போயிருக்காரு. வேலை கிடைக்காமல் திரும்பவும் திருநெல்வேலிக்கே வந்தார். அவர் நினைச்ச மாதிரி சென்னையில இதழ்கள்ல பத்திரிகைகள்ல வேலை கிடைக்கிறது அவ்வளவு சுலபமா இல்லை. ஆனா திரும்பவும் திருநெல்வேலிக்கே வர்றார். புதுக்கோட்டையிலிருந்து வெளிவந்த திருமகள் என்ற பத்திரிகையின் ஆசிரியரான ராசி சிதம்பரம் அழைப்பை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஜனவரி மாத கடைசியில் புதுக்கோட்டை சென்று இதழில் சேர்ந்தார். திருமகள் சில மாதங்களில் நின்றுவிட்டது. வல்லிக்கண்ணன் கோவையில் பி எஸ் செட்டியார் நடத்திய சினிமா உலகம் இதழில் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல தான் டிசம்பரில் சென்னை சென்று நவசக்தியில் சேர்ந்தார். திருவி கல்யாண சுந்தரனார் நடத்திய நவசக்தி இதழ். ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு அழகான அரசு பணி. அந்த பணியை திறந்துட்டு எத்தனை சிரமங்களுக்கு இடையில அஹ் பத்திரிகை துறைக்கு அவர் நுழையிறார் அப்படிங்கிறது இவ்வளவு சிரமம் ஏன் அப்படின்னா அந்த தீராத எழுத்தின் மீது இருந்த காதல், அதுதான் அவரை இத்தனை இடங்களுக்கும் நகர்த்தி கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆவே ராக்கி செட்டியார் அழைப்பின் பேரில் துறையூரில் இருந்து வெளிவரும் கிராம ஊழியன் பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிப்ரவரி இறுதியில் வேலைக்கு சேர்ந்தார். கிராம ஊழியன் இலக்கிய இதழாக வெளிவந்தது. அதன் ஆசிரியர் திருலோக சீதாராம், நா பிச்சமூர்த்தி, கூப்பா ராஜகோபாலன், டி ஜானகிராமன், கரிச்சான் குஞ்சி, எம் வி வெங்கட்ராம், கீரா கோபாலன் ஆகியோர் அதில் எழுதினார்கள். கிராம ஊழியன் பத்திரிகையின் ஆசிரியர் பொறுப்பிலிருந்து திருலோக சீதாராம் அதிலிருந்து விலகி திருச்சியிலிருந்து புதிதாக வெளிவந்த சிவாஜி என்ற இதழில் சேர்ந்தபோது கிராம ஊழியன் இதழின் ஆசிரியர் பொறுப்பை வல்லிக்கண்ணன் ஏற்றுக்கொண்டார். இரண்டு ஆண்டுகளுக்கு பின் ஹனுமான் வார இதழில் துணை ஆசிரியராக பணிபுரிந்தார். எழுத்து இதழுடன் பின்னர் நா பார்த்தசாரதியின் தீபம் இதழுடனும் இணைந்து பணியாற்றினார். எழுத்து, தீபம் எல்லாமே அன்றைய காலத்துல புகழ்பெற்ற இதழ்கள், அது எல்லாத்துலயும் பணியாற்றி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பின் வல்லிக்கண்ணன் எந்த இதழிலும் முழு நேர ஊழியராக பணியாற்றவில்லை. அப்படின்னா பகுதியா வேலை பார்த்திருக்காரு, முழு நேர பணியாளரா இல்லை. அச்சு இதழ்களின் ஆசிரியர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகும் இதய ஒளி என்ற கையெழுத்து பத்திரிகையும் வல்லிக்கண்ணன் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ராசவல்லிபுரத்துல தொடங்கின பத்திரிகை கையெழுத்து பத்திரிகை, அதை வந்து அவர் வந்து ஆஹ் அச்சு இதழ்கள்ல ஆசிரியர் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமும் அதை விடலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஸ்ரீரங்கத்தில் நாற்பத்தி ஆறில் ஸ்ரீரங்கத்தில் கையெழுத்து பத்திரிகையின் மாநாடு நடைபெற்ற போது அம்மாநாட்டின் வரவேற்பு குழு தலைவராக வல்லிக்கண்ணன் செயல்பட்டார். இதய ஒளி உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிற்றிதழ்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டன.
இலக்கிய பணி அப்படின்னு பாக்குறப்போ பரமக்குடியில் பணியாற்றுகையில் வல்லிக்கண்ணன் முதல் கதை சந்திரகாந்தக்கல் பிரசண்ட விகடன் இதழில் வெளிவந்தது. அதுதான் முதல் கதை சந்திரகாந்தக்கல். பரமக்குடியில வேலை பார்த்துட்டு இருக்கப்போ அந்த கதையை எழுதுறார். அது வந்து பிரசண்ட விகடன்ல வெளிவருது. நவசக்தி, லோகசக்தி, பாரத சக்தி போன்ற இதழ்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இவரது எழுத்துக்கள் அச்சில் வெளிவந்த போது வல்லிக்கண்ணன் என்ற புனைப்பெயரை தனக்கு சூட்டிக் கொண்டார். காரைக்குடியிலிருந்து வெளிவந்த இந்திரா என்ற மாத இதழ் நடத்திய சிறுகதை போட்டியில் இவர் எழுதிய தெருக்கூத்து என்ற சிறுகதை முதல் பரிசு பெற்றது. பாரதி, பாரதிதாசன், புதுமை பித்தன் ஆகியவர்களை வல்லிக்கண்ணன் தன் முன்னோடிகளாக கொண்டவர். பாரதிதாசனை பற்றி முதலில் விமர்சன நூல் எழுதியவர் வல்லிக்கண்ணன். முக்கியமான செய்தி, எல்லாரும் பாரதிதாசனை வந்து கொண்டாடிட்டு இருக்கப்போ அவரை விமர்சித்து முதல்ல நூல் எழுதியவர் வல்லிக்கண்ணன் தான் அப்படிங்கிறாங்க. நையாண்டி பாரதி, கோரநாதன், மிவாஸ்கி, வேதாந்தி, பிள்ளையார், தத்துவ தரிசி, அவ அவதாரம் போன்ற பெயர்களில் எழுதியிருக்கின்றார். இதெல்லாம் அவரது புனை பெயர்கள். வல்லிக்கண்ணன் தொடக்கம் முதல் சிறுகதைகள் எழுதினார். வசன கவிதையில் ஈடுபாடு கொண்டு எழுதத் தொடங்கினார். வசன கவிதை எழுத்து இதழ் வழியாக புதுக்கவிதை என உருமாற்றம் அடைந்து நவீன கவிதையாக ஆனபோது அதன் முன்னோடிகளில் ஒருவராக திகழ்ந்தார். எழுத்து இதழுக்கும் இவருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. கோவையில் சினிமா உலகம் பத்திரிகையில் பணியாற்றிக் கொண்டிருந்த எஸ் பி கிருஷ்ணன் என்பவருடன் என்பவரும் சலவை கடைக்காரர் ஒருவரும் சேர்ந்து கூட்டாக ஒரு புத்தக வெளியீட்டு நிறுவனத்தை துவங்கினார்கள். அவர்கள்தான் முதன் முதலில் வல்லிக்கண்ணனின் பனிரெண்டு சிறுகதைகள் அடங்கிய தொகுப்பை கல்யாணி முதலிய கதைகள் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நூலாக கொண்டு வந்தனர். சினிமா உலக பத்திரிகையில் பணியாற்றிய எஸ் பி கிருஷ்ணனும் அவரது நண்பரும் தான் வந்து முதல் சிறுகதை தொகுப்பை வெளியிடுறாங்க. திருநெல்வேலியை சேர்ந்த எஸ் சிதம்பரம் என்பவர் கவிக்குயில் நிலையம் என்ற பெயரில் ஒரு புத்தக நிலையத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வல்லிக்கண்ணன் சிறுகதை தொகுப்பான நாட்டியக்காரியை அவர் வெளியிட்டார். திரைப்படம் லைலா மஜ்னு திரைப்படத்தில் சில காட்சிகளுக்கு வல்லிக்கண்ணன் அவர்கள் வசனம் எழுதினார். மறைவு அப்படின்னு பாக்குறப்போ வல்லிக்கண்ணன் நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறில் தனது எண்பத்தி ஐந்தாம் வயதில் காலமானார். நினைவு நூல்கள் வாழ்க்கை வரங்கப்போ வல்லிக்கண்ணன் இந்திய இலக்கிய சிற்பிகள் அப்படிங்கிற நூல்ல கழனியூரன் வல்லிக்கண்ணன் பற்றிய செய்திகள் எழுதுகிறாரு. மதிப்பீடு அப்படின்னு பாக்குறப்போ வல்லிக்கண்ணன் இலக்கிய பங்களிப்பு முதன்மையாக அவர் ஒரு இலக்கிய ஆளுமை என்பதில் உள்ளது. இலக்கியத்திற்காகவே வாழ்க்கையை முழுமையாக செலவிட்டவர். ஆகவே அவர் தன் முதுமையில் சிற்றிதழ் சார்ந்த நவீன இலக்கியத்தின் ஒரு அடையாளமாக ஆனார். இளைய தலைமுறையினை வாழ்த்தி ஊக்குவித்தார். நீண்ட காலம் இலக்கிய இதழ்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார். ஆதலால் அவர் எழுதிய எழுத்து, சீசு செல்லப்பா, சரஸ்வதி காலம், புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும், தமிழில் சிறு பத்திரிகைகள் போன்ற வரலாற்று நூல்கள் சிற்றிதழ்களில் வளர்ந்த நவீன இலக்கியத்தின் ஆவண பதிவுகளாக ஆயின. அவருடைய சிறுகதைகளில் பல எளிமையான அழகு கொண்டவை. தமிழ் புதுக்கவிதை வடிவத்தை உருவாக்கிய முன்னோடிகளில் ஒருவராகவும் அவர் கருதப்படுகின்றார். வல்லிக்கண்ணனுக்கு இப்போது வயது எண்பதாகிறது. அவரது இலக்கிய வாழ்க்கை வணங்கத்தக்கது, வழிபடத்தக்கது ஆகும். அவரை சுற்றி வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நேரினும் அந்த மாற்றங்களை அறிவாலும் சிந்தனையாலும் ஆக்கப்பூர்வமாக வெளியிடும் திறனாலும் தவிர தன் அளவில் எத்தகைய பாதிப்புகளுக்கும் ஆளாகாத ஒரு ஆத்ம யோகி அவர் என்று வல்லிக்கண்ணனுக்கு எண்பது வயதான போது வெளியிடப்பட்ட சிறப்பு பிறந்தநாள் மலர்ல ஜெயகாந்தன் கூறியிருக்கிறார். இந்த கூற்றை கூறியவர் ஜெயகாந்தன் அவர்கள்.
விருதுகள் அப்படின்னு பாக்குறப்போ புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் கட்டுரை நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல சாகித்ய அகாடமி விருதை பெற்றது. வல்லிக்கண்ணன் சிறப்பு சிறுகதைகள் என்னும் நூல் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித் துறையின் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சிறந்த சிறுகதை நூலுக்கான பரிசை பெற்றது. வல்லிக்கண்ணன் நூல்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன. அவர் படைப்புகள் அப்படியே பட்டியலிட்டிருக்காங்க. கவிதை அமர வேதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வருது. சிறுகதை கல்யாணி முதலிய கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முதல் சிறுகதை தொகுப்பு. நாட்டியக்காரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஓடிப்போனவள் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, மத்தாப்பு சுந்தரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, வல்லிக்கண்ணன் கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, ஆண் சிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, வாழ விரும்பியவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, அருமையான துணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, வல்லிக்கண்ணன் கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, மனிதர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, சுதந்திர பறவைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு, பெரிய மனுஷி பால புத்தக வரிசை பல மொழிகள்ல வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல, வல்லிக்கண்ணன் கதைகள் ரெண்டாயிரத்துல வந்திருக்கு, தோழி நல்ல தோழிதான் ரெண்டாயிரம், வல்லிக்கண்ணன் சிறப்பு சிறுகதைகள் ரெண்டாயிரத்தி இரண்டு, புண்ணியம் ஆம் பாவம் போம் சிறுகதைகள் ரெண்டாயிரத்தி இரண்டு, வல்லிக்கண்ணனின் மணியான கதைகள் ரெண்டாயிரத்தி மூணு. நாவல் அப்படின்னு பாக்குறோம் குஞ்சாலாடு நையாண்டி பாரதியா அந்த நையாண்டி பாரதிங்கிற பேர்ல அவர் எழுதின குஞ்சாலாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ராதை சிரித்தாள், ஒய்யாரி, அவள் ஒரு எக்ஸ்ட்ரா, அத்தை மகள், முத்தம், செவ்வானம் கோரநாதன்ற பேர்ல எழுதினது, குமாரி செல்வா, சகுந்தலா, விடிவெள்ளி, அன்னக்கிளி, வசந்தம் மலர்ந்தது, வீடும் வெளியும் ஒரு வீட்டின் கதை, நினைவுச்சரம், அலைமோதும் கடலோரத்தில், இருட்டு ராஜா, மன்னிக்க தெரியாதவர், துணிந்தவன். நாடகங்களும் எழுதியிருக்கிறார். இரண்டு நாடகங்கள், நாசகார கும்பல் நையாண்டி பாரதிங்கிற பேர்ல, விடியுமா. கட்டுரைகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஓமை நயம், கோயில்களை மூடுங்கள். பாருங்க, இந்த புனைப்பெயர் பக்கத்திலேயே கொடுத்திருக்காங்க, அந்த அடைப்புக்குறிக்குள்ள கொடுத்திருக்கிறது எல்லாமே புனைப்பெயர்கள். கோயில் கா கோயில்களை மூடுங்கள் அப்படிங்கிறது கோரநாதன்கிற பேர்லையும், ஈட்டிமுனை கோரநாதன், அடியுங்கள் சவுமணி மிவாஸ்கி, சினிமாவில் கடவுள்கள் கோரநாதன், கொடு கல்தா கோரநாதன், எப்படி உருப்படும் கோரநாதன், கேட்பாரில்லை கோரநாதன், அறிவின் கேள்வி கோரநாதன், விவாகரத்து தேவைதானா, நல்ல மனைவியை அடைவது எப்படி, கல்யாணத்துக்கு பிறகு காதல் புரியலாமா, கல்யாணம் இன்பம் கொடுப்பதா துன்பத்தை கொடுப்பதா, முத்துக்குளிப்பு, வல்லிக்கண்ணன் கட்டுரைகள், விமர்சகர்கள் வாசகர்கள் விமர்சகர்கள், மக்கள் கலாச்சாரத்தை மண்ணாக்கும் சக்திகள். இலக்கிய வரலாறு அப்படின்னு பாக்குறப்போ கிட்டத்தட்ட ஆறு இலக்கிய வரலாறுகள் எழுதியிருக்கார். பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை, சரஸ்வதி காலம், எழுத்தாளர்கள் பத்திரிகைகள் அன்றும் இன்றும், தமிழில் சிறு பத்திரிகைகள், தீபம் யுகம், புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். வாழ்க்கை வரலாறு நூலையும் எழுதியிருக்காரு. புதுமை பித்தன் இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசையில, ஆற்றல் மிகுந்த அருங்கவிஞர், எழுத்து சீசு செல்லப்பா, எழுத்துலக நட்சத்திரம் நா பார்த்தசாரதி, தமிழ் வளர்த்த ஞானியார் அடிகள், நம் நேரு, விஜயலட்சுமி. இதெல்லாம் வந்து வாழ்க்கை வரலாற்று நூல்களாக இவர் எழுதியவை.
தன் வரலாறு அவர் எழுதினது, வல்லிக்கண்ணனின் போராட்டங்கள், காலத்தின் குரல், வல்லிக்கண்ணன் கடிதங்கள், வாழ்க்கை சுவடுகள், நிலை பெற்ற நினைவுகள். மொழிபெயர்க்கவும் செஞ்சிருக்காரு நிறைய நூல்களை. டால்ஸ்டாய், கடலில் நடந்தது கார்கி கட்டுரைகள், சின்னஞ்சிறு பெண் கார்கி கட்டுரைகள், கார்கி கட்டுரைகள்ன்ற பேர்ல எழுதியிருக்காரு. தாத்தாவும் பேரனும், ராகுல் சாங்கிருதியாயன், ஆர்மேனியன் சிறுகதைகள், சிறந்த பதிமூன்று சிறுகதைகள், நெருப்பு மனிதன் நெல்சன் மண்டேலா இரண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் அவர் எழுதியிருக்கிறாரு. இத்துடன் வல்லிக்கண்ணன் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.